கருப்பு உளுந்து வெங்காய chutney பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கான பொருட்கள்லாம் இருக்கு வாங்க. இந்த குழிக்கரண்டியால் 2 கரண்டி உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன். கருப்பு உளுத்தம்பருப்பு பாருங்க. 6 வரமிளகா வச்சுருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, வெல்லம் அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். நல்லெண்ணெயில் தான் இது நம்ம பண்ணணும். 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றலாம். இப்போது நல்லா காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றலாம். இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். 6 வரமிளகாயும் இதிலே நம்ம போட்டுக்கலாம். நல்லா செவக்க வருது, அப்போ தான் நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது, அதனால் பண்ணலாம், ரொம்ப நல்லது. குழந்தையெல்லாம் கருப்பு உளுந்து சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் இது சட்னியாக அரைச்சி கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். பண்ணி பாருங்க எல்லோரும். இதை அரைச்சி வச்சுட்டா 2 நாளைக்கு நல்லாயிருக்கும், வீணாகவே போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சாலே நல்லா வச்சுன்னு சாப்பிடலாம், 2 நாளைக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா செவந்துருக்கு. இதை கொட்டிடு. இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெயில் பண்ணாதான் நல்லாயிருக்கும். இது நல்லெண்ணெயிலே பண்ணுங்க. இப்போ வெங்காயத்தை போடுறேன். இப்போ நம்ம இதுலேயே உப்பையும் போட்டுடுவோம், அப்போ தான் நல்லா வதகும். எல்லா உப்பையும் நான் இதிலே போட்டேன். அப்புறம் வேணுங்கிறப்ப நம்ம அரைச்சிட்டு பார்த்துட்டு வேணால் போட்டுக்கலாம். வதகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இது நல்லா வதக்கணும் சுருளை வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதக்கிட்டு நான் அடுப்பை அணைச்சி வைக்கிறேன். ஆறட்டும், நம்ம அரைக்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அரைக்கிறத பார்க்கலாம். பாருங்க, உளுத்தம்பருப்பு, மிளகா போடுறேன், இந்த புளியும் போட்டுறேன். இதை நல்லா ஒரு சுற்று சுற்றிக்கலாம். முக்காடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை தண்ணி ஜலம் வந்து கம்மியாக தான் நம்ம ஊற்றிக்கணும் இதுக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும். கெட்டியாக இருந்ததுன்னா வேணுங்கிறப்ப நம்ம கரைச்சிக்கலாம். இந்த வெல்லத்தையும் இதிலே போட்டுறேன். கொஞ்சமாக நான் ஜலம் நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம கடுகு தாளிச்சு கொட்டிக்கலாம். நல்லெண்ணெயே விட்டுக்கலாம். மேலே கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா வெடிக்கிறது. வெடிக்கட்டும். இப்போ இந்த chutney சும்மா லேசாக அந்த சூட்டுக்கு ஒரு வதக்க வதக்குறேன், ரொம்ப நேரம்லாம் இதை வதக்குறேன். கருப்பு உளுந்து வெங்காய chutney ரெடி.